ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மை சுற்றி நிகழும் மாற்றங்கள் அப்படிங்கிற பாடத்திலிருந்து வினாக்கள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பாடம் eighth ஸ்டாண்டர்டில் tenth லெசனாக இருக்குது. ஒரு முறை புத்தகத்தில் அந்த லெசனை படிச்சுட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டேஷ் என்பது நிரந்தரமான மீளாத்தன்மை உடைய மற்றும் புதிய பொருளை உருவாக்கக்கூடிய ஒரு மாற்றமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. கீழே கொடுத்துருக்க இந்த நான்கு மாற்றங்களில் ஒன்று நிரந்தரமான மீளாத்தன்மை உடைய மற்றும் புதிய பொருளை உருவாக்கக்கூடிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறாங்க. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா வேதியியல் மாற்றம். காய்ந்த விறகுகள் நெருப்புடன் தொடர்பு கொள்ளும் போது காற்றில் உள்ள ஆக்சிஜனுடன் சேர்ந்து எரிந்து டேஷை புகையாக வெளியிடுகிறது. காய்ந்த விறகுகள்லாம் நெருப்புடன் தொடர்பு கொள்ளும் போது காற்றில் உள்ள ஆக்சிஜனுடன் சேர்ந்து எரிந்து எண்ணத்தை வந்து புகையாக வெளியிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடை. அடுத்தது கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. தீக்குச்சியின் தலைப்பகுதியில் ஆன்டிமனி ட்ரைசல்பைடு காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. தீக்குச்சியோட தலைப்பகுதியில் ஆன்டிமனி ட்ரைசல்பைடு காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. தீப்பெட்டியின் பக்கவாட்டில் சிவப்பு பாஸ்பரஸ் இருக்குது. ஓகேங்களா? தீக்குச்சியோட முனையில் இருக்கிறது ஆன்டிமனி ட்ரைசல்பைடு அப்படின்னு சொல்கிறாங்க. தீப்பெட்டியின் பக்கவாட்டில் இருக்கிறது சிவப்பு பாஸ்பரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் எது சரியானது அப்படின்னா முதல் கூற்றும் சரிதான், இரண்டாவது கூற்றும் சரிதான். ஓகேங்களா? ஸோ தலைப்பகுதியில் இருக்கிறது ஆன்டிமனி ட்ரைசல்ஃபைடு, தீப்பெட்டியோட பக்கவாட்டில் இருப்பது சிவப்பு பா சிவப்பு பாஸ்பரஸ். ரெண்டும் உரசும் போது எரியும். ஓகேங்களா? தீயை வந்து கொடுக்கும். காகிதம் எரிதல் என்பது டேஷ் மாற்றம் அப்படின்னு சொல்கிறாங்க. காகிதம் எரிகிறது அப்படிங்கிறது என்ன மாற்றம் அப்படின்னா வேதியியல் மாற்றம். தீக்குச்சி எரிதல் என்பது டேஷ் அடிப்படையிலான வேதிவினைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. ஸோ தீக்குச்சி எரியுது எதுக்கு, எந்த வேதிவினைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா இயல் நிலையில் சேர்தல் அப்படிங்கிற அந்த அடிப்படையிலான ஒரு வேதிவினைக்கு எடுத்துக்காட்டு, இயல் நிலையில் சேர்தல் அப்படிங்கிறது. அடுத்தது டேஷ் உலோகம் துருப்பிடித்தலுக்கு உள்ளாகிறது. டேஷ் உலோகம் துருப்பிடித்தலுக்கு உள்ளாகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்னா ஸோ எல்லாருக்குமே இதில் தெரியும். ஸோ இரும்பு அப்படிங்கிறது துருப்பிடிக்கும். ஓகேங்களா? கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. இரு வினைபடு பொருள்களை கரைசல் நிலையில் சேர்க்கும் பொழுது வேதிவினை நடைபெற்று அவை புதிய விளைபொருட்களை தோற்றுவிக்கின்றன அப்படிங்கிறாங்க. இரண்டாவது கூற்றில் திண்ம நிலையில் வேதிவினை நடைபெறுவது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் கூற்றும் சரிதான், இரண்டாவது கூற்றும் சரிதான். ஸோ ஒரு இரு வினைபடு பொருள்களை கரைசல் நிலையில் சேர்க்கும் பொழுது வேதிவினை நடைபெற்று அவை புதிய விளை பொருட்களை தோற்றுவிக்கும். திண்ம நிலையில் வேதிவினை நடைபெறாது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது சில்வர் நைட்ரேட் கரைசலை சோடியம் குளோரைட் கரைசலுடன் சேர்க்கும் பொழுது வேதிவினை நிகழ்ந்து வெண்மையான டேஷ் வீழ்படிவும் சோடியம் நைட்ரேட் கரைசலும் கிடைக்கின்றன.
சில்வர் நைட்ரேட் கரைசலை சோடியம் குளோரைடு கரைசலுடன் சேர்க்கும் பொழுது வேதிவினை நிகழ்ந்து வெண்மையான டேஷ் வீழ்படிவும் சோடியம் நைட்ரேட் கரைசலும் கிடைக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா சில்வர் குளோரைடும் சில்வர் குளோரைடு வீழ்படிவும் சோடியம் நைட்ரேட்டும் கிடைக்கும். ஓகேங்களா? பிரைன் எனப்படுவது டேஷின் அடர் கரைசல் அப்படிங்கிறாங்க. பிரைன் அப்படிங்கிறது எதோட அடர்கரைசல்? கீழே கொடுத்துருக்க இந்த ஆப்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா சோடியம் குளோரோட குளோரைடோட அடர்கரைசல். ஓகேங்களா? மின்னார் பகுத்தல் என பொருள்படும் எலக்ட்ரோலைசிஸ் என்ற சொல் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? மின்னார் பகுத்தல் என பொருள்படும் எலக்ட்ரோலைசிஸ் என்ற சொல் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் மைக்கேல் ஃபாரடே அவரால் அறிமுகப்படுத்தப்பட்டுச்சு. ஸோ அடுத்தது கூற்று. கூற்று ஒன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேதி வினைகளின் போது வெப்பம் வெளியிடப்பட்டால் அவ்வினைகள் வெப்ப கொள்வினை அப்படின்னு சொல்கிறாங்க. வேதி வினைகளின் போது வெப்பம் எடுத்துக்கொள்ளப்பட்டால் அவ்வினைகள் வெப்ப உமிழ்வினை அப்படிங்கிறாங்க. ஸோ இது வந்து ரெண்டுமே தவறு. ஓகேங்களா? ஏன்னா வேதி வினைகளின் போது வெப்பம் வெளியிடப்பட்டால் அது வெப்ப உமிழ்வினை அப்படின்னு சொல்லணும், அது கொள்வினைன்னு சொல்கிறாங்களா, அதனால இது தப்பு. வேதி வினைகளின் போது வெப்பம் எடுத்துக்கொள்ளப்பட்டால் அது கொள்வினை அப்படின்னு பொருள். ஆப்போசிட்டில் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். மற்றபடி ரெண்டும் தப்பு. ஸோ இது வந்து ஆப்போசிட்டில் வரணும். வெப்பம் வந்து வெளில போச்சுன்னா உமிழ்வினை, உள்ளே எடுத்துக்கிச்சுன்னா கொள்வினை. இது எல்லாருக்குமே பேசிக்காக தெரியும். ஓகேங்களா? அடுத்தது let nitrate உப்பினை வெப்பப்படுத்தும் போது வெளியிடப்படும் வாயு என்ன? Let nitrate வந்து உப்பினை வெப்பப்படுத்தும் போது வெளிப்படும் வாயு என்ன? ஸோ ஆன்சர் என்ன அப்படின்னா நைட்ரஜன் டை ஆக்சைடு. ஓகேங்களா? Let nitrate உப்பினை வெப்பப்படுத்தும் போது நைட்ரஜன் டை ஆக்சைடு வந்து வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வாயு வந்து வெளிப்படும். அடுத்தது கீழ்கண்ட கூற்றுக்களை கவனி. சில வேதி வினைகளை வெப்பத்தின் மூலமே நிகழ்த்த முடியும். இத்தகைய வினைகள் வெப்ப சிதைவு வினைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. சில வேதி வினைகளில் வெப்பத்தின் மூலம் மட்டும்தான் நிகழ்த்த முடியும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு பேர் வந்து வெப்ப சிதைவு வினை அப்படின்னு சொல்கிறாங்க. சுண்ணாம்பு கல்லானது சுட்ட சுண்ணாம்பு, நீட்டு சுண்ணாம்பு, சிமெண்ட் ஆகியவற்றிற்கான மூலப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. சுட்ட சுண்ணாம்பு சுண்ணாம்பு கல்லானது சுட்ட சுண்ணாம்பு, நீட்டு சுண்ணாம்பு, சிமெண்ட் ஆகியவற்றிற்கான மூலப்பொருள் அப்படிங்கிறாங்க. இந்த கூற்றுகளில் எது சரி அப்படின்னா முதல் கூற்றும் சரிதான், இரண்டாவது கூற்றும் சரிதான். அடுத்தது கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. ஒளியை கொண்டு தூண்டப்படும் வேதி வினைகள் ஒளி வேதி வினைகள் எனப்படும். ஒளியை கொண்டு தூண்டப்படும் வேதி வினைகள் ஒளி வேதி வினைகள் எனப்படும். சில வேதிப்பொருட்கள் வேதி வினைக்கு உட்படாமல் வினையின் வேகத்தை மட்டும் மாற்ற உதவும். இவ்வகை வினைவேக மாற்றிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த இதை வந்து வினைவேக மாற்றிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியானதாக இருக்கும் அப்படின்னா முதல் கூற்றும் சரிதான், இரண்டாவது கூற்றும் சரிதான். ஒளியை கொண்டு தூண்டப்படும் வேதிவினைகள் ஒளி வேதிவினை அப்படின்னு சொல்கிறாங்க. சில வேதிப்பொருட்கள் வேதிவினைக்கு உட்படாமல் வினையின் வேகத்தை மட்டும் மாற்ற உதவுச்சு அப்படின்னா அதை வந்து வினைவேக மாற்றிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த கூற்றுகளை கவனிங்க. சூரியனிடமிருந்து வரும் புற ஊதா கதிர்கள் வளிமண்டலத்தில் உள்ள ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்து மூலக்கூறு ஆக்சிஜனையும் அணு ஆக்சிஜனையும் உருவாக்குறதா சொல்கிறாங்க. சூரியனிடமிருந்து வரும் புற ஊதா கதிர்கள் வளிமண்டலத்தில் உள்ள ஓசோன் மூலக்கூறுகளை சிதைத்து மூலக்கூறு ஆக்சிஜனையும் அணு ஆக்சிஜனையும் உருவாக்குறதா சொல்கிறாங்க. இந்த அணு ஆக்சிஜன் மீண்டும் மூலக்கூறு ஆக்சிஜனுடன் இணைந்து ஓசோனை உருவாக்குறதா சொல்கிறாங்க. இதில் எது சரியாக இருக்கும் அப்படின்னா ஸோ இதுவும் சரிதான், இந்த கூற்றும் சரிதான். ஓகேங்களா? டேஷ் ஆய்வகத்தில் பெருமளவில் யூரியா தயாரிப்பதற்கான அடிப்படை பொருளாக விளங்குது. ஸோ அதாவது எந்த ஒரு பொருள் ஆய்வகத்தில் பெருமளவில் யூரியா தயாரிப்பதற்கான அடிப்படை பொருளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோனியா. இது எல்லாருக்குமே நம்ம தெரிஞ்சிருக்கோம். ஓகேங்களா? வனஸ்பதி நெய், அதாவது டால்டா அப்படின்னு சொல்லுவோம் நம்மளாம். ஓகேங்களா? ஸோ அல்வா, அந்த கேஸ்திரி ஸோ செய்கிறதுக்கு பயன்படுத்துறது. இந்த தயாரித்தலில் நன்கு தூளாக்கப்பட்ட டேஷ் வினை வேக மாற்றியாக செயல்படுது. வனஸ்பதி தயாரிக்கிறாங்களா, அதில் நன்கு தூளாக்கப்பட்ட கீழே இருக்கிற ஆப்ஷனில் எதை வினைவேக மாற்றியாக செயல்படுது அப்படின்னு கேட்குறாங்க. எது வினைவேக மாற்றியாக செயல்படுது அப்படின்னா நிக்கல். கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. சில வேதி வினைகளில் வினைவேக மாற்றியினால் வினைவேகம் மாறுபடுது. இவ்வகை வினைகள் வினைவேக மாற்ற வினைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸ்டுகள் உயிரி வினைவேக மாற்றிகள் எனப்படுது அப்படிங்கிறாங்க. ஸோ சில வேதி வினைகளில் வினைவேக மாற்றியினால் வினைவேகம் மாறுபடும். இவ்வகை வினைகள் வினைவேக மாற்ற வினைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈஸ்டுகள் உயிர் வினைவேக மாற்றிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதில் எது சரியாக இருக்கும் அப்படின்னா முதல் கூற்றும் சரி, இரண்டாவது கூற்றும் சரி. ஓகேங்களா? டேஷ் என்ற உயிரி வினைவேக மாற்றி மூலம் நடைபெறும் வேதி வினை காரணமாக துருநாற்றம், நிறமாற்றம், ஊட்டச்சத்து இழப்பு போன்றவை ஏற்பட்டு உணவின் தரம் குறைகிறது. இதுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா என்சைம். ஸோ என்சைம் என்ற உயிரி வினைவேக மாற்றி மூலம் நடைபெறும் வேதிவினை காரணமாக துருநாற்றம், நிறமாற்றம், ஊட்டச்சத்து இழப்பு போன்றவை ஏற்பட்டு உணவின் தரம் குறையுது அப்படின்னு சொல்கிறாங்க. முட்டைகள் அழுகும்போது டேஷ் வாயு உருவாவதால் துர்நாற்றம் வீசுது. ஸோ முட்டை அழுகி போச்சுன்னா நாறும். ஸோ அது எதுக்காக நாறுது அப்படின்னா நைட்ரஜன் சல்ஃபைடு வாயு வந்து உருவாகிறதால அந்த நாற்றம் வந்து நமக்கு உணர முடியுது. ஓகேங்களா? ஸோ அந்த நாற்றத்தை நம்மால் உணர முடியுது. ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா டுவெண்ட்டி ஒன் கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? கீழ்கண்டவற்றுள் தீக்குச்சியின் தலைப்பகுதியில் காணப்படுவது எது? ஸோ கீழ்கண்டவற்றுள் தீக்குச்சியோட தலைப்பகுதியில் என்ன இருக்குது அப்படின்னா பொட்டாசியம் குளோரைடு. வெட்டப்பட்ட ஆப்பிள் பழுபழுப்பாக மாறுவதற்கான நிறமி என்ன? வெட்ட ஒரு ஆப்பிளை வெட்டிட்டோம்னா அது பழுபழுப்பாக மாறுவதற்கான நிறமி காரணமாக நிறமி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெலனின் அப்படிங்கிற நிறமி. சுண்ணாம்புக்கல் டேஷை முதன்மையாக கொண்டிருக்கு. சுண்ணாம்புக்கல் அப்படிங்கிறது கால்சியம் கார்பனேட்டை முதன்மையாக கொண்டிருக்கு. கீழ்கண்டவற்றில் எது மின்னார் பகுத்தலை தூண்டுகிறது? கீழ்கண்டவற்றில் எது மின்னார் பகுத்தலை தூண்டுது அப்படின்னா மின்சாரம். ஹேபர் முறையில் அமோனியா தயாரித்தலில் டேஷ் வினைவேக மாற்றியாக செயல்படுது. ஹேபர் முறையில் அமோனியா தயாரித்தலில் எது வினைவேக மாற்றியாக செயல்படுது அப்படின்னா இரும்பு. வெட்டப்பட்ட காய்கறிகள் மற்றும் பழங்கள் பழுப்பழுப்பாக மாற காரணம் டேஷ் என்ற நொதி அப்படிங்கிறாங்க. வெட்டப்பட்ட அந்த பழங்கள்லாம் பழுபழுப்பாக மாறத்துக்கு எந்த நொதி காரணம் அப்படின்னா பாலிஃபினால் ஆக்சிடேஸ் மற்றும் டைரோசினேஸ் அப்படிங்கிற இரண்டுமே காரணமாக இருக்கும். இந்த இரண்டு நொதியும். கீழ்கண்ட கூற்றுக்களை கவனி. முதல் கூற்று பாருங்க. சுற்றுச்சூழலின் இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் பண்புகளில் விரும்பத்தகாத மாற்றங்கள் ஏற்படுத்தும் நிகழ்வு மாசுபடுதல் எனப்படும். மாசுபடுதலை நிகழ்த்தும் பொருட்கள் மாசு நீக்கிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் எது சரியாக இருக்கும் அப்படின்னா முதல் கூற்று சரி, இரண்டாவது கூற்று தவறு. ஓகேங்களா? மழைநீரில் கரைந்துள்ள சல்ஃபர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகள் டேஷை உருவாக்குது. மழை நீரில் கரைந்துள்ள சல்ஃபர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடும் டேஷை உருவாக்குது. ஆன்சர் அமில மழையை உருவாக்கும். டேஷ் புவி வெப்பமயமாதலுக்கு காரணமாகுது. எது புவி வெப்பமயமாதலுக்கு காரணமாகுது அப்படின்னா carbon dioxide, methane, chlorofluoro carbon. So இது மூணுமே புவி வெப்பமயமாதலுக்கு காரணமாக இருக்குது. ஒளிச்சேர்க்கைக்கு டேஷ் முன்னிலை, ஒளிச்சேர்க்கை என்பது டேஷ் முன்னிலை நிகழும் ஒரு வேதிவினை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளிச்சேர்க்கை அப்படிங்கிறது எதன் முன்னிலை நிகழும் ஒரு வேதிவினை அப்படின்னா சூரிய ஒளி. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. பிரைன் கரைசலின் மின்னார் பகுத்தல் குளோரின் மற்றும் ஹைட்ரஜன் வாயுகளை தருகிறது. பெருமளவு மீத்தேன் தயாரிக்க தொழிற்சாலைகளில் இம்முறைதான் பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியாக இருக்கும்? முதல் கூற்று சரிதான். ஓகேங்களா? பிரெயின் கரைசலில் மின்னார் பகுத்தல் குளோரின் மற்றும் ஹைட்ரஜன் வாயுக்களை தருது. பெருமளவில் மீத்தேன் தயாரிக்க தொழிற்சாலைகளை இம்முறை தான் பயன்படுதுங்கிறதெல்லாம் தவறு. ஓகேங்களா? தயாரிக்கிறாங்க, அவ்வளோதான். தாமிரமும் ஈரக்காற்றும் வேதி வினைக்குட்பட்டு காரத்தன்மை வாய்ந்த தாமிர கார்பனேட்டையும் டேஷையும் உருவாக்குது. தாமிரமும் ஈரக்காற்றும் வேதி வினைக்கு உட்பட்டு காரத்தன்மை வாய்ந்த தாமிர கார்பனேட்டையும் இன்னொன்று என்னத்தை உருவாக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாமிர ஹைட்ராக்சைடை உருவாக்குது.
ஜிங்க், மெக்னீசியம் போன்ற சில உலோகங்கள் நீர்த்த அமிலங்களுடன் வினைபுரிந்து டேஷ் வாயுவை வெளியிடுகின்றன. ஜிங்க், மெக்னீசியம் போன்ற சில உலோகங்கள் நீர்த்த அமிலங்களுடன் வினைபுரிந்து டேஷ் வாயுவை வெளியிடுகின்றன அப்படிங்கிறாங்க. ஆன்சர் என்ன அப்படின்னா ஹைட்ரஜன். துருப்பிடித்தல் என்பது டேஷ் உருவாக்கும் வேதிவினை. ஸோ துருப்பிடித்தல் என்பது இரும்பு துருப்பிடிச்சு போகுது, அது எதை உருவாக்குது, அந்த துருப்பிடிக்கிற நிகழ்வை எது வந்து கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறாங்க. உருவாக்கும் வேதிவினை அப்படின்னா ஃபெர்ரிக் ஆக்சைடு அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? ஃபெர்ரிக் ஆக்சைடு உருவாக்கும் வேதிவினை. கீழ்கண்ட கூற்றுகளை கவனி. வினைபடு பொருள் என்பது வேதிவினையில் ஈடுபடும் பொருள். வினைவிளை பொருள் என்பது வேதிவினையில் உருவாகும் புதிய பொருள். ஸோ ஓகேங்களா? வினைபடு பொருள் அப்படின்னா ஒரு வேலையை செய்ய சொல்கிறோம் அப்படின்னா அந்த வேலையை செய்கிறது தான் வேதி வினையில் ஏற்படும் பொருள் அப்படிங்கிறாங்க. அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் இப்போ. வினை விளை பொருள் அப்படின்னா நான் அந்த வேலையை செஞ்சதுக்கப்புறம் ஒன்றை நான் கிரியேட் பண்ணுவேன் பாருங்கள். ஸோ அதுதான் வினை விளை பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. புதிய பொருள், அதை தான் வினை விளை பொருள் அப்படிங்கிறாங்க. வினைப்படுனா வேலை செய்கிறது. ஸோ வினை விளைனா அதை செஞ்சதன் விளைவாக எனக்கு கிடைக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதில் எது சரியாக இருக்கும் அப்படின்னா ரெண்டுமே சரிதான். கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? ஒரு வேதிவினை என்பது தற்காலிக வினை. Let nitrate சிதைவடைதல் ஒளியின் உதவியால் நடைபெறும் ஒரு வேதிவினைக்கு எடுத்துக்காட்டு. சுட்ட சுண்ணாம்பிலிருந்து நீற்று சுண்ணாம்பு உருவா உருவாவது ஒரு வெப்ப கொள்வினை. சிஎஃப்சி என்பது ஒரு மாசுபடுத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் எது சரியாக இருக்கும்? சிஎஃப்சி என்பது ஒரு மாசுபடுத்தி, மற்ற எல்லாமே தவறு. துருப்பிடித்தல். ஸோ துருப்பிடித்தல் அப்படின்னா எது துருப்பிடிக்கும்? உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எது துருப்பிடிக்கும்? இரும்பு துருப்பிடிக்கும். ஸோ இரும்பு துருப்பிடிக்கும். மின்னார் பகுத்தல் அப்படின்னா பிரைன். ஓகேங்களா? வெப்ப வேதிவினை அப்படின்னா சுட்ட சுண்ணாம்புக்கள் சாரி சுண்ணாம்புக்கள் சிதைவடைதல். ஒளி வேதிவினை அப்படின்னா ஒளிச்சேர்க்கை. வினைவேக மாற்றம் அப்படின்னா ஹேபர் முறையில் அமோனியா தயாரித்தலில் நடைபெறும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான் சிம்பிளான ஒரு பொறுத்துக்கு இது. அடுத்தது ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கடைசி கொஷின் இந்த லெசனில். இது சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா நம்ம இப்போ இந்த வீடியோவில் இருக்க வினாக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து டு டென்த்து வரைக்குமே புக்ஸாக வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த புத்தகங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் ஸ்டா வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே ஒரு ஆட் வந்து ஷோ ஆகிருக்கும். ஸோ அந்த ஆடில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது பாருங்கள், கெட்டு போதல் அப்படின்னா உணவு. ஸோ உணவுங்கிறது கெட்டு போகும். ஓசோன். ஸோ ஓசோன் என்ன ஆகும்? So oxygen. மங்குதல் அப்படின்னா வேதிவினை. ஈஸ்ட் அப்படின்னா உயிரி வினையூக்கி. கால்சியம் ஆக்சைடு அப்படின்னா சிதைவடைதல்.
ஓகேங்களா? ஸோ இந்த பொறுத்துக்கு இதோட முடிஞ்சிருச்சு. ஸோ அந்த புத்தகம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் ஹாய் டிஎன்பிஎஸ்சி ஜிஎஸ் அப்படின்னு டைப் பண்ணி அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு உண்டான அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுவாங்க. பே பண்ணிவிட்டு அந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். ஜிகே புக்கு வேணும் அப்படின்னாலும் TNPSC GK அப்படின்னு சென்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான புத்தகங்கள் மேக்ஸிமம் ஃபோர் டேஸ்க்குள்ளே உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நமக்குண்டான டார்கெட் என்ன அப்படிங்கிறத டிஎன்பிஎஸ்சி அறிவிச்சிட்டாங்க. ஸோ நம்ம அதை நோக்கி இனிமேல் சென்று கொண்டிருப்போம். ஜனவரி ஒன்று முதல் புதிய பல மாற்றங்களோட நமது சேனல் வந்து இயங்க போகுது. ஸோ அது வரைக்கும் இந்த மாதிரியான வீடியோக்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஜனவரி ஒன்றிலிருந்து புதிய வடிவில் நம்மளுடைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதற்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.